ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து ஊருக்கு கூட்டு போவாங்களா கூட்டு போக மாட்டாங்களா மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாதமே நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராஜேஸ்வரியை பார்க்கறதுக்காக ஊர் பெரியவங்களாம் வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க இல்லையா, அந்த ஊரில் வந்து குடமுழுக்கு திருவிழா. குடமுழுக்கு திருவிழான்னா நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து தூய தமிழ் வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் தூய தமிழ் அதோட வார்த்தை வந்து குடமுழுக்கு. அதோட பேர் என்னன்னா கும்பாபிஷேகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த கும்பாபிஷேகம் தான் நடக்குதுங்க. அதுக்காக அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க. அதுக்காக உங்களால் முடிஞ்ச டொனேஷனை கொடுத்தீங்கன்னா யாரும் நாலு நல்லவங்களுக்கு சாப்பாடு போட்டால் அது வந்து நமக்கும் இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கண்டிப்பாக நான் கொடுக்காமையா, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, நான் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல உடனே சந்தோஷமாக அந்த பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியே வர்ற நேரம் பார்த்து இந்த மல்லியும் அந்த பெரியம்மா இருக்காங்களே அன்னபூர்ணி, இவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்தவங்க வந்து யார் நீங்கள் என்ன வந்தா அப்படின்னு சொல்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் ராஜேஸ்வரி அம்மாவோட ஊர், அவங்க வந்து எப்போவுமே அவங்களால முடிஞ்சது பணத்தை வந்து எங்களுக்கு கொடுத்து உதவுவாங்க. கோயில் திருவிழா ஏதாச்சும் ஒன்றுனா இப்போ கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா சும்மாவாக இருப்பாங்க. அதனால பணம் கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக நீங்களும் வரணும், ஆனால் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, இவங்க தான் இந்த வீட்டோட மருமக, என் பொண்ணு மல்லி அப்படின்னு சொல்ல, ஓ கண்டிப்பாக நீங்களும் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போனதும் நீ ஒன்றும் வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு வரும் வராதுன்னு சொல்லிடுறாங்க. எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் தான், ஏன் உனக்கு தெரியாதா, அவங்க வெளியே வந்தாங்களோ அவங்க நின்று பேசிட்டு தானே இருந்த, நீ வந்து எங்கள் கும்பாபிஷேகத்துக்கு வர தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்க, நீ வரலனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அமைதியாக போயிடுறாரு நம்ம விஜயும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக என்னென்ன புடவை கட்டலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அவங்க காட்டன் இது ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து க்ளோஸ் ஆகிடுச்சான். அதனால் அந்த ஆஃபீஸில் இருக்கிற மேனேஜர் வந்து எல்லா பட்டு புடவையும் எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா கிட்ட காட்டுறாரு. இதெல்லாம் நல்லா இருக்கா, இதெல்லாம் நீ கட்டிக்க, இது வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, இனிமேல் அது வந்து யூஸ் ஆக போகிறதில்ல அப்படி இப்படின்னு சொல்ல, ஓசியில் வந்தாலும் ஏதோ ஒன்று வந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் எடுத்து அதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லிக்கு இதை வந்து ஆசை காட்டலாம், மல்லிக்கு எப்படி வேணாம்னு தான் சொல்லுவோம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மல்லி இருக்காளே கூமட்டை குக்கர், அவளும் வரலாம், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்ல, அவளா வரதை பத்தி நீ யோசிச்சுக்கோக்கா, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னா, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, வந்துட்டு போட்டு விட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, உடனே ஓஹோ சரி சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டு புடவை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து, இதுதான் நான் வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன், இது உனக்கு எனக்கு எது பிடிச்சிருக்கு சொல்லு அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த பச்சை கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக கொடுக்குறாங்க. ஆனால் அதில் எவ்வளோ பெரிய கேடி வேலை கில்லாடி வேலைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தானே தெரியும். பண்ண கேடி வேலை எல்லாமே நம்மளுக்கு தெரியுங்க. அதில் வந்து ஏதோ ஒரு விதமான வசியமோ ஏதோ ஒன்று இருக்கு. அதை உடுத்தின உடனே அவன் மயக்க போட்டு விழுற மாதிரி அப்படி ஒரு செட் பண்ணி வச்சிருக்கா. அது தெரியாத மல்லி இருந்துக்கிட்டு அதை கட்டி ஆசையாக ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டியை வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க.
அது வந்து இந்த பக்கம் போஸ் கொடுங்க, அந்த பக்கம் போஸ் கொடுங்க, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போஸ் போஸாக கொடுக்க சொல்லி ஃபோட்டோ எடுத்துங்க அந்த வெண்பா குட்டி. அந்த நேரம் பார்த்து விஜய் இருந்துக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளே வர அவங்க கால் தடுக்கி அவங்க மேலே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரே ரொமான்ஸ் தானே பார்த்துக்கோங்களேன். ரெண்டு பேரோட ரொமான்ஸும் தாங்க முடியலங்க. ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி கீழே பொத்துன்னு விழுந்துற அளவுக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயோ போதும் மம்மி போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி கத்த, ஐயோ தங்கம் நீயா, ஐயோ தெரியாம பண்ணிட்ட சாரி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப க்யூட்டாக அந்த போஸை கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இவளுக்கு என்னென்ன ஆப்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெண்பா குட்டி வந்து அந்த ராஜேஸ்வரி பேசிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துடுறா. அதுக்கப்புறம் இவ குட்டை எல்லாம் வெளியே வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவ என்ன பண்ணியிருப்பா அப்படின்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த ரஞ்சிதா அங்கே என்ன கேடி வேலை பண்ணா அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டா மட்டும் மல்லியை சும்மா வெட்ட போகிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஓவராக கரிச்சு கொட்ட போகிறாங்க. அதை நினச்சாதாங்க ரொம்ப பயமாக இருக்குது. Thanks for வாட்சிங்.